அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதி மாறப்போகும் அந்த நாள். இன்றைய நாளில் சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, எண்ணி மூன்றே நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் குரு பகவானும், விரயத்தில் சூரியனும் புதனும், அதே போல் ஜென்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குருவோடு சஞ்சரித்த சூரிய பகவான் விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி புதனோடு சஞ்சரிக்க இருக்கார். அதாவது தனது நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைகிறாரு. இதன் காரணமாக சிம்மராசினியர்களான உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டம் முழுவதுமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவை தனது சுப பார்வையினால் பார்த்து தோஷத்தை குறைப்பது விசேஷமான ஒரு நன்மையாக தான் சிம்ம ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை அளிக்குங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. மணமாகியுள்ள பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் இப்போது காண முடியுங்க. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க.
சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணி மூன்றே நாளில் குடும்ப சூழ்நிலையில் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாம். அதே போல் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இத்தருணங்கள்ல வருமானம் என்பது திருப்திகரமாகவே இருப்பதால் பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்கு. அதே போல் வெளிநாடு சென்று வரக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரைக்கும் கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவ இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு நிச்சயம் குறையுங்க. அதே போல தற்காலிக பணியாளர்கள் வேலை நிரந்தரம் ஆக இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக முயற்சித்தும் வேலை நிரந்தரம் கிடைக்கவில்லையே அல்லது வேலையில் நல்ல ஒரு பிடிப்பு கிடைக்கவில்லையே என அவதியுற்று வந்த சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலையும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய அதுவும் உங்களுடைய மனதிற்கு பிடி வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜீவக்ன காரகரான சனி பகவானை பார்ப்பதால் தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கு. இதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகமும் அமைந்துள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. புதிய முதலீடுகள்ல துணிந்து நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுகிறார். அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த பின்னடைவுகள் இத்தருணங்கள்ல நீங்கி புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குங்க. வருமானம் உயர இருக்கு, செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு பல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. மக்களிடையே புகழ் அதிகரிக்க இருக்கு. குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் லாபகரமான ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஜீவனக்காரகரான சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதால குரு பார்க்கின் கோடி தோஷம் விலகும், செல்வம் சேரும் என பூரண பாராச்சரியம் எனும் புகழ்பெற்ற புராதன ஜோதிட நூல் விளக்கி இருக்கு. அந்த வகையில் கலைத்துறையினருக்கு பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் சாதகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு பூரண அதிகாரம் பெற்றுள்ள சுக்கிரன் உங்களுக்கு சா சுபபலம் பெற்றிருப்பதால அரசியலில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல இந்த தருணங்கள்ல அளவோடு பல நம்பிக்கைகள் ஏற்பட இருக்கு. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் மற்றும் இதர கிரகங்கள் ஓரளவு சுபபலத்துடன் சஞ்சரிப்பதால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. படித்தவற்றை தேர்வில் திறம்பட எழுதுவதும் திறன் அதிகரிக்க இருக்கு. நினைவாற்றல் அதிகரிக்கும். சில மாணவ மாணவியருக்கு உயர்கல்விக்கு நிதியுதவியும் கிடைக்க இருக்கு. விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவர்களுக்கு தாய் தந்தையர் பெரியோர்களை பார்த்து வரும் சந்தர்ப்பமும் அமைய இருக்குதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ளதால் வயல் பணிகளை உழைப்பு சற்று கடினமாக இருக்குங்க. வெயிலின் காரணமாக அடிக்கடி சோர்வு ஏற்பட இருக்கு. வெயில் காரணமாக அடிக்கடி சோர்வு ஏற்பட இருக்கு. இருந்தாலும் விளைச்சல் திருப்திகரமாக இருக்குங்க. நல்ல லாபமும் கிடைக்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை அமைந்திருப்பதால் கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல பகல் உணவு ஒரு பொழுது மட்டும் உண்டு, இரவில் உபவாசம் இருப்பது சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை அடியோடு போக்கிவிடும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.